ஒவ்வொரு குற்றத்தையும் உன்னை மன்னித்து உனக்கு நான் இரங்கும்படி வித்தியாசமான பற்பல விதமான இரக்கங்களை தேவனும் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறாராம். ஹல்லேலூயா. நம்ம எவ்வளவோ குற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில காணப்பட்டாலும் அதுக்கு மேலாக எத்தனையோ இரக்கங்களை அவர் உனக்கு காண்பிக்க வேண்டும் என்று அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் எனக்கு பிரியமானவர்களே, எத்தனையோ விதமான குற்றங்கள், எத்தனையோ குறைகள் இருக்கலாம். நாம மனிதர்கள் தான், எவ்வளவோ விஷயத்தில் நாம் குறைவுபடுகிறோம். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், நாம் அநேக விஷயங்களில் தவறுகிறோமே என்று. நம்ம குற்றமில்லை என்று சொல்லுவோம் என்றால் நம்ம சத்தியம் இராது என்று வேதம் சொல்லுகிறது. எத்தனை குற்றங்களையும் மறைத்து நம்மை மீண்டும் ஆசீர்வதிக்கும்படி, மீண்டும் நம்மை தூக்கி எடுக்கும்படி, மீண்டும் நம்முடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பும்படி தேவன் என்ன செய்திருக்கிறாராம்? பற்பல விதமான இரக்கத்தை அவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.